எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வாரிசு சீரியல் ஜனவரி அஞ்சுக்கான எபிசோட் பிரிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிபியும் வந்து தமிழும் சேர்ந்து வர்ஷினியோட வந்து லவ்வர் வச்சுருக்க ஆதாரத்தை வந்து எப்படியும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. இதுக்கு வந்து சிபி வந்து உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வர்ஷினியும் கூட்டிகிட்டு வந்து அந்த லவ்வரோட வீட்டு காரு காரில் போகிறாங்க. போய் அவங்க இல்லாத நேரம் வெளியே ஃப்ரெண்ட்ஸோடு போன டைம் பார்த்து வீட்டுக்குள்ளே தமிழும் வந்து சிபியும் உள்ளே போய் தேடுறாங்க. வர்ஷினியை காருக்குள்ளே உட்கார வச்சுட்டு, நீ இப்போ கார்லேயே ஏறு, நாங்கள் போய் எதாவது எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடுறாங்க. அப்போது வந்து ஒரு பெ பென்ட்ரைவும் வந்து ஹார்ட் டிஸ்க் அப்புறம் வந்து லேப்டாப்லாம் இருக்குது. கண்டிப்பாக இதில் தான் வச்சுருப்பான் அப்படின்னு போய் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ண பார்க்குறாங்க லேப்டாப்பை. ஆனால் வந்து பாஸ்வேர்டு கேட்குது. அதனால் வந்து சிபி சொல்கிறாரு, நீ இதை வந்து உன் பாஸ்வேர்டு போட்டிருக்கான், நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிடுவோம், எடுத்துகிட்டு போய் வந்து இதை வந்து அழிச்சிடுவோம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீ அதை மட்டும் எடுத்துகிட்டு வா, ஃபோனில் வச்சுருந்தானே என்ன பண்ணுறது, அதை எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ இதை இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வர்ஷினியோட வந்து எக்ஸில் ஒரு வந்து வேறு காரில் வந்துக்கிட்டு இருக்காரு. இவங்க அதுக்குள்ளே அதை எடுத்துகிட்டு போய் வந்து அதை வந்து அழிச்சிட்றாங்க. சிபி அழிச்சிட்றாரு கண்ணு முன்னாடியே. இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து நடக்குது. ஒரு வழியாக வர்ஷினியை வந்து முழுசாக காப்பாற்ற முடிஞ்சிச்சா என்னென்னு வந்து அப்கமிங்கில் தான் பார்க்கணும். ஒரு வேளை அந்த எக்ஸ் லவர் வந்து ஒரு வேளை ஃபோட்டோஸ் எல்லாம் வேறு வச்சுருந்தாருன்னா ஃபோனில் என்ன பண்ணுறது, அதை வேறு வந்து பண்ணோம். இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதனால் வந்து தமிழ் வந்து மேலே வந்து வந்து சிபிக்கு வந்து இன்னொரு ஒரு நல்ல பேர் வந்து கிடச்சிருக்கு. ஏன்னா வந்து வர்ஷினியோட இதை வந்து காப்பாற்றுனால தமிழுக்கு பேர் வந்து நல்ல பேர் வந்து கிடச்சிருக்கு சிபி மூலியமாக. இது மூலியமாக சிபி வந்து தமிழை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்கமிங்கில் என்ன நடக்குதுன்னு நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். பாய், thank you.